வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது இந்த கோடை சீசன் ஆரம்பிச்சிச்சிங்க. கடுமையான சூரிய வெப்பம் இந்த சீசனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு எப்படி ஒரு தொழிலை ஆரம்பித்து புதுமையான யாரும் ஆரம்பிக்காத இந்த தொழிலை ஆரம்பித்து பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு இப்போ பார்ப்போம். எமது tamil thozhil சேனலை தினசரி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள நிறைய தகவல்களை உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கேன். நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ பாட்டில்லாம் வருது பாருங்கள், cooldrinks. அதே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி பிவிசி பவுச்சு மாரி வந்து போச்சுங்க. இதுக்கு ஒரு இயந்திரம் மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனம் இதுக்கான இயந்திரத்தை சிங்கிள் பேஸில் வீட்டு மின்சாரத்தில் ஒரே நேரத்தில் 2 பவுச்சு, 4 பவுச்சு, 10 பவுச்சுன்னு தயார் பண்ணுறத அளவுக்கு ஒரு இயந்திரத்தை தயார் பண்ணி இந்த தொழிலை எப்படி செய்யறதுன்றத ட்ரைனிங்கும் அவங்களே கொடுக்குறாங்க. இது ஒரு புதுமையான தொழிலுங்க. இது வரைக்கும் நம்ம ஊருக்கு வந்ததில்லை. அதுவும் இந்த கோடை காலத்தில் நல்லா சம்பாதிக்கலாங்க. அதாவது சிறுவர்களுக்கு முதல் பெரியவர்களுக்கு வரை சைஸ் வாரியாக தயார் பண்ணி விற்கலான்றாங்க. சிறுவர்களுக்கெல்லாம் 130 ml கொண்ட பவுச்சாக தயார் பண்ணலாமா, பெரியவங்களுக்கெல்லாம் 200 ml, 350 ml அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குங்க. இது வந்து இந்த சீசனில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வருமானம் பெறலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஃப்ளேவர்களில் குளிர்பானங்களை தயார் பண்ணி நிரப்பி அந்த இயந்திரம் மூலமாக நிரப்பி பேக் பண்ணி கடைகளில் விற்கிறது தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக என்ன தொழில் செய்யலாம், இங்கே ஆரம்பித்தா ஓடுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ட்ரிங்க்ஸ், ஆரஞ்சு ட்ரிங்க்ஸ் இந்தமாரி பேக் பண்ணி விற்கிறதுங்க. இது ஈஸியாக இருக்குங்க. அந்த மிஷினை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மிஷின் வந்து இது வரைக்கும் இங்கே நம்ம ஊருக்கு வரலை. இதெல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்குங்க. சைனாவில் தயார் பண்ண மிஷின் இப்போ இந்தியாவிலே நம்ம மும்பையில் எஃப்கேன்னு ஒரு நிறுவனம் வந்து தயார் பண்ணுறாங்க. அவங்களோட முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு அங்கேயே அவங்க எல்லாம் பயிற்சி கொடுத்துருவாங்க. என்னென்ன கலக்கணும் எப்படின்ற விஷயங்கள் A to Z எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த பவுச்சஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும், மிஷின் அவங்களே கொடுத்து உங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழிலுங்க. இந்த சீசனில் யார் உடனே முந்திக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க இந்த தொழிலில் நல்லா வெற்றி பெறலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே தண்ணீர் பாக்கெட்டெல்லாம் தடை பண்ணதுனால மாற்று வழி என்னன்றது யோசிக்கும்போது இந்தமாரி விஷயங்களில் தான் நம்ம கவனம் செலுத்தினா தான் பணம் சம்பாதிக்க முடியுங்க. மக்களுக்கும் தாகம் தீர்க்கிறதுக்கு குறைஞ்ச செலவில் ஏதாவது இருக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாரி மக்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்குங்க. இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செய்கிறவங்க கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். நம்பிக்கையோடு செய்யணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு FSSI licence எடுத்துக்கணுங்க. உங்கள் இடத்துலே வச்சு நீங்கள் செய்யலாம். தயார் பண்ணதை அப்படியே மார்க்கெட்டும் பண்ணலாம். பஸ் ஸ்டாண்டு முக்கியமான இடங்களில் ஒரு கடையை செட் பண்ணி அங்கேயே இந்த இடத்த நிறுவி இதை அப்படியே தயார் பண்ணி வர்ற கஸ்டமருங்களுக்கு அப்படியே விற்கலாங்க. 2 in 1 பர்பஸாகவும் செய்யலாங்க. பெரிய இயந்திரத்தை போட்டு பல்காக தயார் பண்ணி கடைகளில் விற்கலாம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். சின்ன லெவலில் பண்ணுறவங்க, 2 டியூப் தயார் பண்ணுறவங்களாம் முக்கியமான இடத்துல உங்கள் இந்த இயந்திரத்தை வாங்கி நிறுவி அப்படியே நேரடியாக கஸ்டமர்ஸுக்கு தயார் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த நிறுவனம் இது மட்டும் இல்லாமல் நிறைய சிறு தொழிலுக்கு தேவையான இயந்திரங்களை தயார் பண்ணி விற்கிறாங்க. அவங்ககிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ இதுதாங்க. இது வந்து ஒரே நேரத்தில் 4 ஃபில் பண்ணுறதுங்க. சின்ன மிஷினுங்க இது. ரொம்ப ஈஸியான ஆப்ரேஷன் தான். ஆன் பண்ண உடனே அது ஃபுல்லாகிடும், ஆட்டோமேட்டிக்காக சீல் ஆகிடும். பாருங்கள், கீழே வந்துடுச்சு. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த இயந்திரத்தை உங்கள் சிறிய கடையில் வச்சு வியாபாரம் பண்ணலாங்க. அதே மாதிரி பெரிய இயந்திரத்தை வாங்கி பல்காக பெரிய லெவலில் செய்கிறவங்க அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியலாங்க. இதுதாங்க. இது வரிசலாக வச்சு பல்காக செஞ்சு விற்கிறவங்க இந்த இயந்திரத்தை வாங்கி பண்ணலாங்க. இது விலை கூட, அது விலை கம்மி. உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை செய்யுங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த புதுமையான இந்த தொழிலை செஞ்சு நல்ல வருமானம் பெறலாங்க. அதுவும் இந்த கோடை காலத்தில் மிக அதிக அளவு வருமானம் தருங்க. யார் முந்திக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது நிறைய பல்வேறு ஃப்ளேவர்களில் தயார் பண்ணக்கூடியதுங்க. இதுக்கும் நல்ல விற்பனை வாய்ப்புகள் உள்ளதுங்க. இவங்க A to Z இயந்திரம் வாங்கினீங்கன்னா ட்ரைனிங் முதற்கொண்டு அதுக்கான cooldrinks தயார் பண்ணுறது, இந்த கவர் எங்கே கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கேயும் இது பாருங்கள், தயார் பண்ணிட்டாங்க பாருங்கள். இதுதாங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே விற்க வேண்டியது தாங்க. எளிய தயாரிப்பு முறை. யார் முந்திக்கிறாங்களோ அவங்க மட்டுமே இந்த தொழிலில் லாபம் பார்க்க முடியுங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இதிலே பல விதமான டிசைன்ஸ் இருக்குங்க, பல விதமான அளவுகள் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுகள் தேவையோ அதுக்கு தகுந்த மாரி வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. மேலும் விவரங்களுக்கு வீடியோ கீழே அந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.